பல்லடம் சார் பதிவாளரை கண்டித்து அனைத்து கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட மூன்று விவசாயிகளின் ஐம்பது கோடி மதிப்பிலான நிலத்தை போலி ஆவணம் மூலமாக பதிவு செய்ததை கண்டித்தும், அரசுக்கு சொந்தமான பி ஏ பி கால்வாயையும் தனியாருக்கு பதிவு செய்ததற்காகவும் பல்லடம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்யும் பணியாளர்களை உடனடியாக பணியிடை மாற்றம் செய்ய கோரியும், சட்டப்படியான ஆவணங்களை பதிவு செய்ய மறுப்பதுடன் ஆதாய நோக்கில் விவசாயிகளையும் பொதுமக்களையும் அலைக்கழிக்கும் போக்கை கண்டித்தும் பல்லடம் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே சார் பதிவாளரை கண்டித்து அனைத்து கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக, காங்கிரஸ், மதிமுக மற்றும் சிபிஎம் உள்ளிட்ட கட்சியினர் கலந்து கொண்டார்கள்.
இந்த பத்திரப்பதிவுத்துறை நிலவி கொண்டிருக்கிறது. இங்கு பணியாற்றக்கூடியவங்கள ஆறு வருஷமா ஏழு வருஷமா உள்ள போனா புரோக்கர்களுக்கு வணக்கம் வைக்கிறான், கால் விட்டு கும்பிடு ஓடுறான். பத்திரம் பதிவு பண்ண போறீங்க, வரி கட்ட போறீங்க, உங்களை தூக்கி ஓரமா நிக்க வச்சு மிக கேவலமா தரக்குறைவா நடத்துறாங்க. இந்த அலுவலகத்துல புரோக்கர்களுக்கு மட்டும்தான் மரியாதை, நல்லவங்களுக்கும் நேர்மையானவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த மரியாதையும் கிடையாது. திருப்பூர்ல இந்த மாவட்டத்துல பல்லடம் வட்டத்துல விவசாயிகளையும் பொதுமக்களையும் வஞ்சிக்கக்கூடிய அலுவலகத்துல நம்பர் ஒன் முதலிடம் எது, ஊழல் எதுன்னா இந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் தான். இந்த பத்திரப்பதிவாளர் ஆவணம் பதிவு பண்ணிட்டாரு, தவறு செஞ்சுட்டாரு. ஒரு முறை போய் மாவட்ட பதிவாளர் பார்த்து மனு கொடுத்து எல்லாரும் சேர்ந்து, அடுத்து மாநில பதிவுத்துறை துணைத் தலைவரை பார்த்து மனு கொடுத்தா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இவர் எடுத்த இவர் பண்ணின ஆவணத்தை நியாயப்படுத்துறாங்க. அப்ப பங்கு அவரு மட்டும் இவர் மட்டும் வச்சுட்டாரா? ஒட்டுமொத்த பதிவுத்துறையே ஊழல் துறையாக மாறி இருக்கிறது. இது மிகவும் கொடுமையான விஷயம். எனவே நாம் அனைவரும் சேர்ந்து கட்சி வேறுபாடுகளை கலந்து சங்க வேறுபாடுகளை கலந்து நாம் அனைவரும் களமிறங்கி இருக்கிறோம். இந்த பத்திரப்பதிவுத்துறையில இந்த ஊழல் முறைகேடுகள் களையப்படும் வரை நாம் அனைவரும் சேர்ந்து இயங்க வேண்டும். இது மட்டுமல்ல, இன்னும் பல அலுவலகங்களிலே இங்கே ஊழல் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அவற்றிற்கும் பொதுமக்கள் என்ற அடிப்படையில், இந்த பல்லடம் பகுதி வாழ் மக்கள் என்ற அடிப்படையில் நாம் அனைவரும் சேர்ந்து இயங்கிய தீர வேண்டிய கட்டாய சூழல் உருவாகி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் ஒரு ஆரம்பம் தான். இதில் பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு நியாயம் கிடைக்கும் வரை, பொதுமக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை தொடர்ந்து அனைவரும் சேர்ந்து இயங்குவோம் என்று கூறிக்கொண்டு இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பன்னெண்டுலேயே போலி பத்திரம் பதிவு செய்ததா அப்பவே வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு நில அபகரிப்பு பிரிவுல நிலுவையில் இருக்குது. உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை செஞ்சு உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவு போட்டிருக்குது. இதே பத்திரப்பதிவுத்துறை அலுவலர், மாவட்ட பதிவாளர் ஏற்கனவே முழுமையா விசாரணை செய்து அந்த நிலத்தில் எந்த ஆவணமும் பதிவு செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறார். அந்த நிலம் பதிவு செய்யப்படுவதற்கு முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால்
அரசு மிக விரைவில் ஆறு மாத காலத்திலே சாவுமணி அடிப்பது என்பது உறுதி. அதற்குள் அதற்குள் இந்த சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிக கடுமையான போராட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்படும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போலி ஆவணம் பதிவு செய்த சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போலி ஆவணம் பதிவு செய்த சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போலி ஆவணம் பதிவு செய்த சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடு. போலி ஆவணம் தனபால் பேரில், சிட்டா பட்டா ஜெகநாதன் பேரில்.
இந்த நாடு பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நான் அதிகமாக எதுவும் சொல்லியிருக்கிறேன். இதை விட நான் ஒன்றும் சொல்ல போவதில்லை. இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து.
நடவடிக்கை எடுத்து.